ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு ஸ்வீட் ரெசிபி தான். டக்குன்னு வீட்டில் இருக்க சிம்பிள் இன்க்ரீடியன்ஸ் வச்சே செய்திடலாம். எப்படி பண்ணுறேன்னு பார்த்துடலாம். இப்போது அரை முடி தேங்காய் இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்ம டக்குன்னு வீட்டில் பிள்ளைங்களுக்கு செய்து கொடுக்கலாம். இது வந்து தேங்காய் திரட்டு பால் தான் செய்ய போகிறோம். இப்போ அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஒரு கடாயில் ஒரு நாலு டீஸ்பூன் பாசிப்பருப்பு எடுத்துருக்குறோம். இதை வந்து ரொம்ப கறியை விட்டுறக்கூடாது, மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சு செவக்கு அளவுக்கு வறுத்து எடுத்துகிட்டு வந்துடலாம். கரைஞ்சிடக்கூடாது, ஃப்ளேம் ஃபுல் ஃப்ளேம் வைக்க வேண்டாம். மீடியமாக வச்சு நல்ல செவக்கு அளவு வறுத்து எடுத்துகிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து கரிஞ்சிடக்கூடாது, நல்லா கொஞ்சம் செவக்கு அளவுக்கு வறுத்து எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். இப்போ நம்ம வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்தாச்சு. இது கொஞ்சம் நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு ஒரு ரெண்டு அல்லது மூணு ஏலக்காய் சேர்த்து மிக்சி ஜாரில் நல்லா மாவாக பொடிச்சு எடுத்துகிட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம இதை வந்து பாசிப்பருப்பை வந்து பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ பாருங்கள், தண்ணி இல்லாத நல்லா காஞ்ச மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துருக்குறோம். இப்போ நம்ம ஒரு கப்பு தேங்காய் எடுத்துருக்குறோம். தேங்காய் வந்து நான் நான் வந்து இருத்தி வைக்கல, இப்போ ப்ரெஸ் பண்ணி வைக்கல. ஒரு கரெக்டாக அளவு சொல்லணும் அப்படின்னு சொன்னால் இந்த கப்புக்கு ஒரு பெரிய பவுல் எடுத்துருக்கேன். பவுலுக்கு முக்கால் பவுல் எடுத்துருக்குறேன். இப்போ இப்போ இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம ஃபஸ்ட்டு பல்ஸ் மோடில் போட்டு ஒருக்க ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், இதை மாதிரி பல்ஸ் மோடில் ஒருக்க ஓட்டி எடுத்துட்டு இனி வந்து தண்ணி நம்ம சேர்த்து அரைக்க போகிறோம். நல்லா வந்து ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைக்கணும். ஆனால் தண்ணி வந்து மேக்ஸிமம் ரொம்ப சேர்க்க வேண்டாம். அப்படி சேர்த்தோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து அதை மா கிண்டி எடுக்கும்போது டைம் ரொம்ப எடுத்துகிட்டே இருக்கும். அதனால் மீடியமாக தண்ணி போதும். ஒரு அரை கப்பு அந்த அளவில் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா முக்கால் கப்பு, அதுக்கு மேலே ரொம்ப சேர்க்க வேண்டாம். பாருங்கள், எவ்வளோ ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம இப்போ அரை அரைச்ச பேஸ்ட்டை வந்து ஒரு அடிகனமான பாத்திரம், அப்படி இல்லைன்னா ஒரு நான்ஸ்டிக் பேன், ரெண்டில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கலாம். இப்போ அதில் வந்து நம்ம சேர்த்துடலாம். இப்போ மிக்சி ஜாரை வந்து அலசி ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி இப்போ இதில் சேர்க்குறேன். நம்ம வந்து மிக்சி ஜாரில் அரைச்சது எல்லாமே இப்போ பேனில் சேர்த்தாச்சு. இனிதான் வந்து நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ண போகிறோம். இது வந்து டக்குன்னே வந்து நமக்கு கட்டி ஆயிரும். அதனால வந்து கை எடுக்காமல் ஒரு ரெண்டு நிமிஷம் கிண்டி கொடுத்துக்கோங்க. ஏன் அப்படின்னு சொன்னால் நம்ம அரைக்கும் போது ரொம்ப தண்ணி சேர்க்கல, மீடியமாக தான் வச்சுருக்குறோம். அதில் இந்த பாசி பருப்பு சேர்த்துருக்கிறதுனால உங்களுக்கு டக்குன்னு கட்டி ஆயிரும்.
இப்போ ஒரு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். இப்போ இது கூட உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நான் இப்போ ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் ரிஃபைண்ட் ஆயில், உங்களுக்கு மற்ற கடை எண்ணெய், தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய் அந்த மாதிரி எதுவும் சேர்க்கக்கூடாது. சன்ஃப்ளவர் ஆயில் வேணால் ஒரு கால் கப் வரைக்கும் சேர்த்துக்கலாம் விருப்பப்பட்டா. கண் கண்டிப்பாக சேர்க்கணும் இல்லை. அப்படிலாம் ஒரு ரெண்டு ரெண்டு அல்லது மூணு டீஸ்பூன் ஆர் டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதை ஒரு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணால் கொஞ்சம் கட்டியான அப்புறம் பார்ப்போம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஃபஸ்ட்டு சேர்த்ததுலேருந்து இப்போ நல்லா வந்து திக்காயிட்டு இந்த டைமில் வந்து வெல்லம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு கப்பு தேங்காய் எடுத்திருந்தோம். ஒரு கப்பு இல்லை, முக்கால் கப்பு தான் தேங்காய் எடுத்திருந்தோம். அதனால வெல்லம் வந்து ஒரு அரை கப்பு தான் சேர்க்குறேன்னா, நீங்கள் வந்து ஒரு கப்பு எடுத்துருந்தீங்கன்னா முக்கால் கப்பு எடுத்துக்கோங்க. இப்போ ஒன்றுக்கு ஒன்று எடுத்தோம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப வந்து இனிப்பாக இருக்கும். இதுன்னா மீடியமாக இருக்கும். நீங்கள் வந்து வெல்லம் முழு வெல்லமாக எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு அல்லது மூணு டீஸ்பூன் தண்ணி சேர்த்து காய்ச்சி வடிகட்டி எடுத்துக்கோங்க. நான் இப்போ தூசு இல்லாத வெல்லம் பொடி தான் எடுத்துருக்கிறேன். அதனால் ஒரு அரை கப்பு வெல்லம் எடுத்துருக்கிறேன். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சு வந்து வெல்லம் கரை இது வந்து கரையணும். மற்றபடி நம்ம காய்ச்சி சேர்த்தோம் அப்படின்னு சொன்னால் தண்ணியாக தான் இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம் ஃபஸ்ட்டு. இப்போ பாருங்கள், வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிட்டு, ஆனால் சிம்லேருந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கிண்டி கொடுத்துக்கலாம், கை எடுக்காமல். இப்போவே கொஞ்சம் திக்காயிட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் கூட வெயிட் பண்ணலாம். இப்போ ஃபஸ்ட்டு இருந்ததை விட கொஞ்சம் கூட திக்காயிருக்கு பாருங்க. இப்போ ஒரு மூணு நிமிஷம் ஆயிருக்கு. இன்னும் கொஞ்ச நேரம் கூட வெயிட் பண்ணலாம். நம்ம வந்து சேர்த்த தேங்காயில் உள்ள அந்த எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரும், அது வரையும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்க, நம்ம ஃபஸ்ட்டு வச்ச இப்போ ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து ஒரு எட்டு நிமிஷத்துக்கிட்ட ஆயிருக்கு. இப்போ நல்லாவே கொஞ்சம் திக்காயிருக்கு. இங்கே பாருங்க, நம்ம இந்த டைமில் எடுத்து வச்சோம் அப்படின்னு சொன்னால் அல்வா பதத்தில் நமக்கு ஆறுனப்புறம் எடுத்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து ஏலக்காய் பொடி வச்சுருந்தீங்க அப்படின்னு சொன்னால் ஃபஸ்ட்டு நம்ம இந்த பருப்போட சேர்த்து போட்டு பொடிச்சோம். அப்படி இல்லாமல் லாஸ்ட்டில் இந்த டைமில் நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதே போல் நட்ஸு நெய்யில் வறுத்து கொஞ்சமாக தேங்காய் துண்டோ அப்படி இல்லைன்னா கேஷ்யூ நட்டோ பாதாமோ உங்களுக்கு விருப்பம் எது வேணுமோ போட விருப்பம் இருந்து அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து நெய்யில் வதக்கி இந்த டைமில் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து அந்த ஸ்வீட் வந்து கொஞ்சம் சாஃப்டாக அப்படியே இருக்கிறதுனால இப்போ நட்ஸ் எதுவுமே சேர்க்கலை. விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இன்னும் கொஞ்சம் நேரம் கூட வெயிட் பண்ணலாம். ஒரு அல்வா பதத்தில் போதும் அப்படின்னு சொன்னால் இந்த டைமில் வந்து நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போ பார்த்துட்டு பாருங்கள், நல்லா சட்டியில் ஒட்டாமல் நல்லா திரண்டு வர ஆரம்பிச்சாச்சு. இந்த டைமில் வந்து நம்ம ஒரு நெய் தடவைன பாத்திரத்தில் தடவி ஆற வச்சிடலாம். நான் இப்போ வந்து ஒரு பிளேட்டில் வந்து நெய் தடவி அதில் ஊற்றி இந்த ஸ்பூனில் வந்து கொஞ்சமாக நெய் தடவி மேலே வந்து சமன்படுத்தி விட்ருக்கேன். உங்களுக்கு எந்த பாத்திரம் வேணால் நீங்கள் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் இந்த கேக் டின் அந்த மாதிரி இதில் கூட வைக்கலாம். நீங்கள் நெய் தான் தடவணும்ல, உள்ளே வந்து பட்டர் ஷீட் இருந்ததுன்னா அதை வந்து வச்சுட்டு அதில் ஊற்றி ஆற வச்சுக்கோங்க. ஒரு நாலுலேருந்து ஃபஸ்ட்டு நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருங்க. அப்படி எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு கட் பண்ணி எடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் இப்போ உடனே சாப்பிட்ற மாதிரினா ஸ்கூப் பண்ணி அப்படியே ஸ்பூன் எடுத்தே சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இப்போ நல்லா ஆறட்டும். ஆறுனப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் வரை வச்சுக்கலாம். இப்போ சூப்பராக ரெடி ஆகிருக்கு பாருங்கள். இப்போ நம்ம கட் பண்ணி என்ன ஷேப்பில் வேணாலும் எடுத்துக்கலாம். ஸ்வீட் வந்து எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். சூப்பராக ரெடி ஆகிருக்கு. இதில் வந்து நட்ஸ் வந்து உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கலாம். நம்ம இப்போ இதில் நட்ஸ் எதுவுமே சேர்க்கலை. இதே அளவில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
Yeah.